கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 84வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம், நீதிமானின் மூன்றாவது சங்கீதம். இந்த சங்கீதத்தை ஓய்வு நாளில் பாட வேண்டும் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 12 வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் கையில் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் பின்தொடர்ந்து அந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வசனத்தில் கர்த்தருடைய ஆலயத்தை குறித்ததான மேன்மையை பற்றி எழுதியிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில 1000 நாட்களை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுகிற அந்த ஒரு நாள் தான் ஒரு நல்ல நாளாய் இருக்கிறது. இன்னும் அவர் சொல்லுகிறார், தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்ளுவேன். கர்த்தருடைய ஆலயத்துல இருந்து அவர் பெற்ற நன்மையின் மூலமாக தான் நிச்சயமாய் தாவீது இந்த வார்த்தையை அவரால் சொல்ல முடியும். வேதத்துல அநேகர் தேவனுடைய ஆலயத்திற்கு சென்று கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் அநேகமாய் இருக்கிறது என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கும் கூட பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அநேக நாட்கள் ஆலயத்திற்கு செல்லுவதை நம்ம தவிர்த்து விடுகிறோம். ஆலயத்திற்கு செல்லாமல், கர்த்தரை தேடாமல், அவருடைய சமூகத்துல அமர்ந்திருக்காமல், காத்திருக்காமல் இருப்பதனாலதான் சில ஆசீர்வாத குறைவுகள் நம்மளுடைய குடும்பத்துல காணப்படுகிறது. வேதத்துல அன்னாளை நம்ம பார்க்கிறோம். அவ தேவனுடைய சந்நிதியில போய் அவருடைய சமூகத்துல கர்த்தருடைய ஆலயத்துக்கு அவள் கடந்து சென்று தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற பாரத்தையும் தன்னிடத்துல இருக்கிற குறைவுகள், தனக்கு நேர்ந்த கவலைகள் எல்லாவற்றையும் அவள் கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீரோடு கூட விண்ணப்பம் பண்ணுகிறாள். ஆனால் அன்றைக்கு விசேஷமாக கர்த்தருடைய சமூகத்துல அவ காத்திருந்து அவள் அழுது ஜெபித்ததின் நிமித்தமாக ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை அவ வாழ்க்கையில செய்தார். அன்னாளை நினைத்தருளி அவளுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை தந்து அவளை ஆசீர்வதித்ததை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஒருவேளை நீங்க எனக்கு இந்த நன்மைகள் குறைவு பட்டிருக்கிறது என்று அனுதினமும் உங்க வாழ்க்கையில புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு நீங்க கடந்து வந்து எந்த காரியத்தை வேண்டிக் கொண்டு விண்ணப்பம் பண்ணுகிறீர்களோ அதை ஆண்டவர் உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில கூட திருமணம் ஆகுன உடனே தேவன் ஒரு கர்ப்பத்தின் கனியை தந்தார். ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு முழு வளர்ச்சி இல்லாதது நிமித்தமாக அந்த குழந்தை அபார்ஷன் ஆகிவிட்டது. மீண்டும் 2 மாதம் கழித்து மீண்டுமாக தேவன் கருவுற செய்தார். ஆனால் அந்த குழந்தைக்கும் சரியான ஒரு ஹார்ட் பீட் இல்லாதது நிமித்தமாக அந்த குழந்தையும் அபார்ஷன் ஆகிவிட்டது. இப்போ என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கண்ணீரின் சூழ்நிலைகள் ஏற்பட்டது. மிகவும் பாரம். நானும் என் கணவருமாக இணைந்து ஒரு தீர்மானத்தை எடுத்தோம். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேவனுடைய சமூகத்துல போய் நாங்கள் இணைந்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். கண்ணீரோடு கூட ஜெபிக்க ஆரம்பித்தோம். நான் என்னுடைய ஜெப விண்ணப்பம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்னை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் இன்னும் குழந்தை இல்லையா என்று கேட்கும் பொழுது என்னுடைய இருதயத்தின் பாரம் எல்லாம், ஆண்டவரே ஒரு வருடம் ஆகிவிட்டது, இன்னும் இவளுக்கு குழந்தை இல்லை என்று ஒருவரும் என்னை சுட்டி காட்டி சொல்லவே கூடாதுப்பா, நான் உங்க ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நான் கண்ணீரோடு கூட தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பித்தேன். பாருங்க, அதே மாதத்துல என்னுடைய திருமண நாளுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே தேவன் மீண்டுமாக கருவுற செய்தார். கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து தந்தார். அடுத்த மாதம் என்னுடைய திருமண நாளை சந்தோஷமாய் கொண்டாடவும், நான் கன்சீவா இருக்கிறேன்னு சொல்லி எல்லாரிடத்திலும் மகிழ்ச்சியோட சொல்லவும் தேவன் அனுகிரகம் செய்தார். 10 மாதம் அளவும் தேவன் அந்த கருவை பத்திரமா என்னுடைய கருவில பாதுகாத்து சரியான நேரத்துல பிரசவத்தை ஏற்படுத்தி தந்தார். நல்ல பெண் குழந்தையை தந்தார். ஆண்டவர் என் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் கூட ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்களும் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கலாம். அன்னாளை ஆசீர்வதித்த தேவன், என்னை ஆசீர்வதித்த தேவன், நிச்சயமாய் நீங்கள் ஆலயத்துக்கு கடந்து சென்று அவருடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், தாவீது சொல்லுகிறார், அந்த ஒரு நாள் தான் என் வாழ்க்கையில நல்ல நாளா இருக்கிறது என்று. அவர் சமூகத்தில காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்று வேத வசனம் சொல்லுகிறது. நிச்சயமாய் செய்யுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை இன்றைக்கும் கூட அவர்களும் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருப்பார்கள். ஆனால் உம்முடைய ஆலயத்துல உங்க சமூகத்துல வந்து அவர்கள் காத்திருந்து கண்ணீரோடு கூட செபிப்பார்கள். ஆனால் நிச்சயமாய் அன்னாளை நினைத்தருளின தேவன் எனக்கும் ஒரு நல்ல குழந்தையை தந்த என் கர்த்தாதி கர்த்தர் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை கண்ணீரோடு கூட பார்த்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனியை இயேசுவின் நாமத்தினாலே நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. எல்லா தடைகளும் மாறட்டும் தகப்பனே. கர்ப்பத்தின் கனியை தந்து ஒரு சுதந்திரத்தை தந்து அவர்களுடைய சந்ததியை விரிவாக்கும்படிக்காய் நான் செபிக்கிறேன்ப்பா. அப்படியா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. தாவீதுக்கு நன்மை அருளின தேவன் எங்களுக்கும் அப்படியாய் செய்வீராகப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நிச்சயமாய் ஆண்டவர் நீங்கள் வெட்கப்படாதபடிக்கு அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவார். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய ஆலயத்துக்கு போய் நீங்கள் செபிக்கும் பொழுது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை பார்க்க முடியும். தேவன் இந்த வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.